அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இணையதளத்தில் ஒரு வீடியோ பார்த்தேங்க. திமுகனா இப்படித்தேன், திமுகனா அப்படித்தேன், எங்கள் தாத்தா காலத்து திமுக தெரியுமாப்பா அப்படின்னு சொன்னாங்க. தாத்தா காலத்து திமுக பார்த்துட்டோம். நான் பார்த்த வீடியோவை நீங்களும் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அந்த வீடியோ உங்களுக்கு போடுவேன், பாருங்கள்.
போராடுவோம், போராடுவோம். தமிழ்நாடு, தமிழ்நாடு போராடும், போராடும். தமிழ்நாடு, தமிழ்நாடு வெல்லும், வெல்லும். இதுதான், இதுதான் ஒரே இலக்கு, ஒரே இலக்கு. மக்களவை தொகுதி, மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி, மறுசீரமைப்பு மக்கள் ஒரே இலக்கு. மக்களவை தொகுதி, மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி, மக்களிடம்.
பார்த்தீங்களா? தாத்தா காலத்து திமுக. அது நீங்கள் பார்க்குறப்போ ஒரு வளையல் அப்படி திருடுற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்குது. அந்த சம்மந்தப்பட்ட நபர் நான் அப்படிலாம் செய்யலைங்க அப்படின்னு ஒரு மீடியாவில் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காப்புல. அந்த வீடியோ போட்டு விட்றேன். அது கொஞ்சம் போல தான் போட முடியும், அது காப்பி ரைட் அடிச்சிருவாங்க. அதனால் அந்த முழு வீடியோன்னு அங்கேயே பார்த்துக்கிடுங்க. இப்போ பாருங்கள்.
நிமிடம் லேட்டா போறேன். லேட்டா போய் அங்க ஒரு இடத்துல போய் நிக்கிறேன். நான் நின்ற காரணத்தால எனக்கு பின்னாடி இருந்த மகளிர் கொஞ்சம் பேர் மறைக்கப்படுறாங்க, தெரியாம போயிருது. அதனால என்ன பண்ணேன், என்னுடைய சகோதரிய, அதாவது நகராட்சி மன்றத்துடைய தலைவரை கையை பிடிச்சி வாங்க முன்னாடின்னு இழுத்து விட்டேன். இழுத்து விட்ட ஒரு காரணத்துக்கு அதை ஒரு சில தனியார் தொலைக்காட்சிகள் ட்ரோல் பண்ணி தேவையில்லாத அவதூறான வளையல் திருடுறேன் அப்படி திமுக அப்படின்னு தேவையில்லாம அரசியல் விமர்சனமும் தனிப்பட்ட
இப்போ பிஹைண்ட் வுட்ஸு யாருக்கான மீடியாங்கும் தெரிஞ்சு போச்சு. திமுக காரருக்கு ஒரு பிரச்சனைனா வரைஞ்சிக்கிட்டு ஓடி போய் மைக்கு நிற்குது. அந்த திமுக ஆதரவாக சப்போர்ட் பண்ணுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த நபர் வந்து என்ன விளக்க வெங்காயம் கொடுக்குறாரு? வெங்காயம்ங்கிற தப்பான வார்த்தை இல்லை. பெரியார் இயக்க தோழர்கள் தொண்டர்கள்லாம் பேசக்கூடிய கேஷுவலான வேர்ட்ஸ் அப்படிங்கிறனால அந்த இந்த விளக்க வெங்காயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த அம்மா வந்து பின்னாடி கூட்ட நெரிசல் இருந்துச்சு, கொஞ்சம் முன்னாடி வாங்கன்னு கையை பிடிச்சா இழுத்தேன் அப்படிங்கிறப்பல. நீ கையை பிடிச்சா இழுத்தியா அப்படின்னு சொன்னால், கையை பிடிச்சா இழுத்தேன் அப்படிங்கிறாப்புல. அதுக்கு ஏம்மா கொஞ்சம் முன்னாடி வாங்கன்னு கையை காட்டி சொல்லியிருக்கலாம். பக்கத்தில் ஒரு மகளிர் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லியிருக்கலாம். இவர் நைஸாக அப்படி வளையல அப்படி உருவாப்புல. ஆனால் நம்ம ஆளுகளாம் வளையல் திருடி, வளையல் திருடன் அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை மேட்ரு அது இல்லை. அவர் அவரை பாலியல் பலகாரம் சுட போயிருக்காப்புல. பாலியல் பலகாரம் சுட போகும்போது பக்கத்தில் இருக்கிற பொம்பளை பார்த்து டக்குன்னு கை தட்டி விட்டு, இல்லை வேடிக்கை தெரியுமோ, அந்த பாலியல் பலகாரம் யாரை சுட போனாரோ அந்த வளையல் உருவினாரோ அந்த அம்மா ஒன்றும் சொல்லலை. இதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான் அப்படிங்கிறத தாண்டி அந்த அம்மாவோட புருஷன் பார்த்தா என்ன நினைப்பான். இதில் முக்கிய பாவமே யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட லேடியோட ஹஸ்பண்டு தான். நிலைமை இப்படி போயிட்டு இருக்குது. இப்போ திமுகவுடைய கூட்டத்திற்கு சென்ற மகளிருடைய நிலைமை இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வருடத்துக்கு முன்பு நம்ம பார்த்தோம். அது என்னன்னா இடுப்பு கிள்ளி திமுக அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பரவுச்சு இணையதளத்தில். அது என்னன்னாங்க, இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு போகும்போது அந்த கூட்டத்தோட கூட்டமாக வந்த அதே கட்சியை சார்ந்த முக்கிய நிர்வாகி ஒருத்தர் அந்த அம்மாவோட இடுப்பு ஏதோ பளிங்கு கல் மாதிரி தெரியுதுன்னு நினச்சிட்டு பிடிச்சி அனுப்பிட்டாப்ல.
பிடிச்சி கிள்ளினவுடனே ஒரே கசமுசாயிருச்சு, கூட்ட நெரிசலாகி போச்சு. அதெல்லாம் முடியாது, யார் இப்போ இடுப்பு பிடிச்சி கிள்ளன்னு தெரிஞ்சாகணும்னு சொல்லி அந்த பொம்பளை லேடி உட்காந்து தர்ணா பண்ணிச்சு. இந்த மாதிரி இடுப்பு கிள்ளி திமுக அப்படின்னு சொல்லி பரவணுன்னு இணையதளத்தில் அமைச்சர் பெருமக்கள் வரைக்கும் தகவல் போனோடனே கோவிச்சுக்கிட்டாங்க. ஏமா பிடிச்சி கிள்ளானா சரி ஓரமாக ஒதுங்கி போவியா, அதை மீடியா வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துருக்கிற பாரு, கட்சிக்குனால எவ்வளோ கெட்ட பேர், நீ கட்சியிலேருந்து வெளியே போமா அப்படின்னு சம்மந்தப்பட்ட ஆளை வெளியே தூக்கிட்டாங்க. இன்னைய வரைக்கும் அந்த அம்மா தான் இடுப்பு பிடிச்சி கிள்ளது யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இதுதான் திமுக. இந்த திமுக காரங்க ஊர் உலகத்துக்கெல்லாம் பெண்ணியம் கண்ணியம் அதுங்க இதுங்கன்னு பாடம் எடுப்பாங்க. இப்படி பாடம் எடுக்கிற பாடங்கள்லாம் நீங்கள் நிறைய இடங்கள்ல கேட்க தோணும். அதிலும் குறிப்பாக இவங்க எடுக்கிற பாடம் யாருக்கு எடுப்பாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை நோக்கி எடுப்பாங்க, அண்ணன் சீமானவர்களுக்கு நோக்கி எடுப்பாங்க. இந்த இடுப்பு கிள்ளி திமுக, அந்த வளையல் திருடுற அப்படிங்கிற பேரில் பக்கத்தில் இருக்கிற பொம்பளைய பாலியல் சல்சா பண்ண நினைக்கிற இந்த திமுக காரவங்க எப்பயாவது நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்காங்களா? சரி, கலந்து கூட வேண்டாம், எதிர்கட்சி ஆகி போயிடுது. அந்த கூட்டம் நடக்கிற நிகழ்வுகளை வீடியோ சோசியல் மீடியாவில் வீடியோ பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. ஒருவேளை அவங்க பார்க்கலன்னா இனிமேல் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கூட்டம் நடந்த இடத்துல கூடிய பிளாஸ்டிக் குப்பைகளை அள்ளி போட்டுறாங்க, காலி சேர்களை இப்படி எடுத்து கரெக்டாக அடுக்கி அந்த கடைக்காரர் தொந்தரவு வைக்கிறதுல கரெக்டாக கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. அது சில கூட்டங்களில் தலையில் வச்சு ஆட்டை போட்டு போனால அந்த மாதிரி ஆட்டையெல்லாம் போட்டு போக கரெக்டாக கொண்டு சேரை கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் மகளிர் உட்கார்றாங்கன்னா தனி இருக்கை கொடுத்துட்றாங்க. மகளிர் உட்கார்றாங்க, இடம் பத்தலைன்னா அப்படியே ஆண்கள் பின்வரிசைக்கு எந்திரிச்சு வந்துடுறாங்க. எந்திரிச்சு வந்து இடம் கொடுத்து உட்காருங்கன்னு சொல்கிறாங்க, இருக்கை கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. இப்போ உறுதிமொழி இருக்கிற நிகழ்வா பெண் தனி ஆண் தனியாக இடைவெளி விட்டு நிற்கிறாங்க. இந்த மாதிரி தெளிவாக நிற்கிறாங்க. அதையும் தாண்டி எவர் ஒருவருமே மது குடிக்கிறது இல்லை. கூட்டத்துக்கு வந்தால் மது குடிக்கிறது இல்லை. தனிப்பட்ட முறையில் பழக்கம் இருக்கா, அது வீட்டுக்கு வெளியே, கூட்டத்துக்கு வெளியே, கட்சிக்கு வெளியே. அன்னைக்கு குடிச்சிட்டாங்கன்னா அன்னைக்கு கட்சிக்கு வர்றதில்லை. இது ஃபாலோ பண்ணுறாங்க. இதையும் தாண்டி முக்கியமாக வரதட்சணை வாங்குறதில்லை. அப்போ எவ்வளவு கட்டுக்கோப்பான ஒரு இராணுவ கட்டமைப்பு உருவாக்கி அண்ணன் seeman அவர்கள் கட்சிங்கிறத தாண்டி ஒரு இராணுவம் அப்படின்ற அளவுக்கு உருவாக்கி கொண்டு வராரு. இந்த படை வீரர்களை பார்த்து 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுற கூட்டம், இடுப்பு கிள்ளி திமுக கூட்டம் நமக்கு அரசியல் பாடம் எடுக்குது அப்படின்னு seeman தம்பிகள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. சரி, இது எந்த கட்சியினுடைய அரசியல் சரியா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க. நானும் பார்த்து படித்து தெரிந்து கொள்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.